வணக்கங்க, நான் பெங்களூர்லேருந்து கண்ணன் பேசுகிறேங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாதாரணமாக ஒரு ஜாதகம்னு பார்த்தா அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன கேள்வி, எதுக்காக வந்துருக்கீங்க அப்படிலாம் நான் சொல்கிறது கிடையாது. என்னை பொறுத்தவரையும் அவங்க ஜாதகத்தில் பார்த்து இந்த ஒரு ஆறு மாதம், எட்டு மாதம், பத்து மாதத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நடக்குதா, இப்போ உங்களுக்கு இதெல்லாம் கேள்வியா, இது சம்மந்தமாக கேள்வி இருக்கா, வருமானம் பற்றி கேட்குறீங்களா, கல்யாணத்தை பற்றி கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டு தாங்க பழக்கம். அவருக்கு என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லி தான் பழக்கம். அதே மாதிரி தான் இந்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகம் பாருங்கள், இது வந்து மீன லக்னம், ராசி வந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரம். இந்த ஜாதகத்தில் இப்போ நடப்பில் சூரியன் திசை, ராகுவோட புத்தி. சூரியன் லக்னத்துக்கு மூணில் இருக்கார். சூரியன் லக்னத்துக்கு மூணில் இருந்தால் பொதுவாக மூணு ஏழு பதினொன்று இது கனெக்ஷன் ஆகி ஒரு தசா புத்தி நடந்தால் பொதுவாக அவங்க கல்யாணத்தை பற்றி கேட்பாங்க. இவருக்கு சூரியன் மூணில் நிற்கிது, அப்போ திருமணத்தை பற்றி ஒரு கேள்வி இருக்கணும். சூரியன் ஏறிய சாரம் மிருகசீரிடம், செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாயும் போய் ஏழில் நிற்கிது. அப்போ இவங்களுக்கு கல்யாணத்தை பற்றி தான் ஒரு கேள்வி முக்கியமாக இருக்கும். இப்போ நடக்கிற புக்தி ராகு புத்தி. இந்த ராகுவும் போய் ஏழில் குந்திருக்கு. அப்போனா இந்த ஜாதகர் இப்போ வந்த நேரத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு முக்கியமான ஒரு கேள்வி திருமணத்தை பற்றி தான் இருக்கும். வேறு கேள்விகள் பொதுவாக இருக்க, மற்றதெல்லாம் சைடு கேள்வியாக இருக்கும். திருமணம் தான் இவ்வளோ முக்கியமான கேள்வியாக இருக்கும். இப்போ அடுத்தது இந்த சூரிய சூரியனுடைய திசையில் ராகுவோட புத்தியில் இவர் திருமணத்தை பற்றி கேட்குறார். சரி, இப்போ இவருக்கு எப்போ திருமணம் ஆகும், இல்லை இவர் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி திசை நடத்தினா பொதுவாக திருமணம் ஆகாது அப்படின்னு ஒரு பொதுவாக சொல்லலாம். சில நேரங்களில் இல்லைனாக்கா சூரியன் அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட சாரத்தில் நின்னாலோ, அல்லது இவர் ஏறிய சாரநாதன் ஏழில் நின்னாலோ, இல்லை ஆறாம் அதிபதியே போய் ஏழில் நின்னாலோ, ஆறாம் அதிபதி திசையிலும் கல்யாணம் ஆகும். பொதுவாக ஆறாம் அதிபதி திசையில் கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தோட ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன், ஏழில் போய் உட்காந்துருக்குது, இல்லாட்டி ஏழாம் அதிபதியோட சாரத்தில் நிற்கிறது, இல்லாட்டி சூரியன் ஏறிய சாரநாதன் போய் ஏழில் இருக்கிறது, இப்படி இருந்தால் ஆறாம் அதிபதி திசையிலும் கல்யாணம் ஆகும். அப்போ இவருக்கு நடப்பு சூரிய திசையில் கல்யாணம் ஆகுமானா கல்யாணம் ஆகும். ஏன்னா இந்த சூரியன் ஏறிய சாரநாதன் செவ்வாய் அவர் போய் ஏழில் உட்காந்துருக்கார். அப்போ இவருக்கு இந்த சூரிய திசையில் கல்யாணம் ஆகிடும். சரி, ஏன் இவ்வளோ நாள் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் ஆறாம் அதிபதி அப்படிங்கிறப்ப சாதாரணமாக அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். பரிகாரம் செஞ்சால் கல்யாணம் ஆகிடும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்ப்போங்க. இவருக்கு ஏழாம் அதிபதி புதன். அந்த புதன் லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் உட்காந்துருக்கு. லக்னத்துக்கு மூணுங்கிறது ஏழாம் வீட்டுக்கு பாக்கியஸ்தானம், நல்லா தான் இருக்கார். அதனால் இவர் புதன் அப்படின்னா பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த புதன் உட்கார்ந்துருக்கிறது ரிஷப வீட்டில். ரிஷபம்னாலே மாடு. பெருமாளும் மாடும் சேர்த்திங்கன்னா அது கிருஷ்ணன். புரியுதுங்களா? புதன்னா பெருமாள், ரிஷப வீட்டுக்கு போனார்னா அது கிருஷ்ணராக மாறும். ஸோ இவங்க கிருஷ்ணன் கோயிலுக்கு போகணும் ஒன்று. ரெண்டாவது, கோ பூஜை கிருஷ்ணன் கோயிலில் நடக்கும். ஏன் கோ பூஜை? ரிஷப வீடு மாடு. ஸோ கிருஷ்ணன் கோயிலில் நடக்கிற கோ பூஜைக்கு போய் கலந்துக்கணும். ரெண்டு. மூணாவது, அந்த மாட்டுக்கு இவர் ஏதோ வ சாப்பிட்றதுக்கு, அந்த மாடு திங்கிறதுக்கு புல்லுகளை வாங்கி கொடுத்துட்டு அது கூடவே அத்திப்பழமும் வாங்கி கொடுக்கணும் மாட்டுக்கு. ஏன் அத்திப்பழம் வாங்கி கொடுக்கணும்னா, புதன் ஏறிய சாரம் கார்த்திகை, கார்த்திகைக்கு உரிய பழம் வந்து அத்திப்பழம். அப்போ இவர் அத்திப்பழம் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி கிருஷ்ணருக்கு செவ்வரளி பூவில் மாலை, இல்லைன்னா செந்தாமரை பூவில் மாலை. ஏன் அப்படின்னா அதுவும் கார்த்திகைக்குரிய மலர்கள். செவ்வரளியும் செந்தாமரையும் கார்த்திகைக்குரிய மலர்கள். அந்த மலர்களை மாலை வாங்கி கிருஷ்ணருக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும்.
இப்படி வந்தார்னாக்கா இவருக்கு கல்யாணம் ஆகும். இதில் இன்னொன்று இருக்குது. சிகப்பு அப்படின்னா செவ்வாய்க்கு வந்துடும். கார்த்திகைக்கு செவ்வரளி, அதில் உள்ள சிகப்பு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கு வந்துடும். அந்த செவ்வாய் போய் ஏழில் உட்காந்துருக்கார். அவரே இரண்டாம் அதிபதி, குடும்பஸ்தான அதிபதி. அப்போ இவர் இந்த செவ்வரளி மாலையோ செந்தாமரை மாலையோ கட்டி கிருஷ்ணருக்கு போட்டு அங்கே உள்ள கோ பூஜையில் கலந்துக்கிட்டு மாட்டுக்கும் புல் அத்திப்பழம் வாங்கி கொடுத்து வந்தாருன்னா இவருக்கு கல்யாணம் ஆகும். இப்படி தாங்க பரிகாரம். இதுதான் பரிகாரம். இப்படி தாங்க வந்து பரிகாரம் சொல்கிறது. நன்றி, வணக்கங்க. இன்னொரு தடவை பார்ப்போங்க.